கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் அந்த இயேசு பாகம் 4 வந்துட்டு சிலுவையில் அறையப்படாத இயேசு, இதுதான் இன்றைக்கு தலைப்பு. ஸோ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நாங்கள் பிரசங்கிக்கிறோம்னு பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறாரு. ஆனால் அதில் என்ன அர்த்தம் வருது அப்படின்னாக்கா, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பிரசங்கிக்கிறார் அப்படின்னா சிலுவையில் அறையப்படாத இயேசுவும் உண்டு அப்படிங்கிறது தான் அதில் அந்த காலத்திலே இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி சென்ற ஒரு 580 ஆண்டுகளுக்கு பிற்பாடாக ஒருத்தர் வந்து ஒரு இயேசுவை பிரசங்கிக்கிறாரு. அவர் தான் யாருன்னா இந்த சிலுவையில் அறையப்படாத இயேசு. ஸோ இது வந்து ஓப்பனாக சொல்லப்போனால் பைபிளில் இருக்க ஜீசஸ் கிரைஸ்டையும் குரான் என்னப்பட இஸ்லாமியர்களுடைய புனித நூலில் சொல்லப்பட்டிருக்கிற ஈசா நபி என்ற நபரையும் குறித்து தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு பேரும் எப்படி அவர்களுக்குள்ள சம்பந்தங்கள் என்ன, அவர்களுக்கு உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். முதலாவது, அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இஸ்ரேலில் பிறக்கிறாங்க என்பதுதான் வேதமும் சொல்லுது, குரானும் சொல்லுகிறது. பிற்பாடாக ரெண்டு பேருடைய பிறப்பையும் வந்துட்டு ஒரு தேவதூதன் அனௌன்ஸ் பண்ணுறாரு. நம்ம பைபிளில் வந்துட்டு கேப்ரியல் தூதன் அப்படின்னு சொல்கிறோம், குரானில் வந்து ஜிப்ரீல் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த தூதன் பேரை. ஆனால் இது வந்துட்டு இதுதான் தொடக்கம். இதுக்கப்புறம் ஒரு சில அற்புதங்கள் செய்கிறாரு. இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாருன்னா, மரித்தோரை எழுப்புறாரு, குஷ்டரோகிகளை சுஸ்தமாக்குறாரு, குருடர்களுக்கு பார்வை தராரு. இந்த மூணு தான் குரானில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அசுத்தாவிகளை துரத்துறார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, செவிடரின் காதை கேட்க வைக்கிறாரு, ஊமையை பேச வைக்கிறாரு. இப்படிப்பட்ட அற்புதங்களும் பைபிளில் இருக்குது. ஸோ இங்கே சம்மந்தப்பட்ட மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நித்திய பரலோகத்தை பற்றியும் நித்திய நரகத்தை பற்றியும் பேசியிருக்காங்க. பைபிள்லேயும் ஜீசஸ் வந்து எட்டர்னல் ஹெவன், எட்டர்னல் ஹெல் ரெண்டுத்தை பற்றியும் பேசியிருக்காரு. ஈசா நபி எனப்பட்ட நபரும் ரெண்டுத்தையும் பற்றி பேசியிருக்கிறாரு. அது ஆனால் இது வந்து முக்கியமான சம்பந்தங்கள், இவர்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள சம்பந்தங்கள். அதே போல் வேதாகமத்திலையும் சரி குரான்லேயும் சரி யூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை கொல்லுவதற்கு வழிபார்த்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ரெண்டுத்துலையுமே இது சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா தேவதூதன், அதாவது கேப்ரியல் தூதன், அதாவது குரானில் ஜிப்ரீல் என்ற தூதன் வந்து மரியாள் இடத்துல வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது மரியாம், அதாவது குரானில் மரியாமும் பைபிளில் வந்து மரியாள் என்பவங்களும் என்ன கேட்குறாங்க, நான் புருஷனை அறியவில்லையே, எனக்கு எப்படி இது ஆகும் என்று ரெண்டு பேருமே தேவதூதன்ட்ட கேட்குறாங்க.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சில சம்பந்தங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கும் ஈசா நபிக்கும் உள்ள சம்பந்தங்கள். இப்போ வந்துட்டு இவர்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசங்கள் என்ன என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை பற்றி வந்துட்டு வேதாகமத்தில் தெளிவாக சொல்லப்படவில்லை. அவரை வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, பெத்தெடுத்து முன்னணையில் கடத்துகிறாங்க. ஏன்னா சத்திரத்தில் ரூம் இல்லை அப்படிங்கிறனால அவரை வந்து முன்னணையில், ஆட்டுத் தொழுவத்தின் முன்னணையில் கடத்துகிறாங்க. ஆனால் வந்துட்டு குரானை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவர் வந்து பேரீச்சை மரத்துக்கு அடியில் பிறக்கிறார் அப்படின்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் வந்துட்டு பைபிளில் வந்துட்டு இயேசு கிறிஸ்துவை வந்து யூதர்கள் பிடித்து சிலுவையில் அறைந்து கொல்லுகிறார்கள். அவர் வந்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து 40 நாட்கள் தன் சீஷர்களுக்கும் கூட ஒரு 500 பேருக்கும் வெளிப்பட்டு அவர்களுக்கு வந்து ஒரு சில போதனைகளை பண்ணி அவர்களோடு உட்காந்து புசித்துட்டு 40ஆம் நாள் தான் வந்துட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். ஆனால் குரானில் படக்கூடிய ஈசா நபி என்பவர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அவரை பிடிக்க வராங்க, அவரை சிலுவையில் அடிக்கிறதுக்கு பிடிக்க வராங்க. அப்போ என்ன பண்ணுறாரா, அவர் வந்துட்டு கடவுள் வந்து அவரை நேராக பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்கிறாரு. அவரை போல் இன்னொருத்தர் வந்துட்டு மாட்டிக்கிறாங்க, அவரை தான் பிடிச்சி கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரெண்டு வந்துட்டு கீ டிஃப்ரென்ஸ். இன்னும் இதுக்கு உள்ள ஒவ்வொருத்தர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்க்கும்போது என்னென்னலாம் வித்தியாசம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா லூக்கா 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வந்துட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மரியாள் வந்து இயேசு கிறிஸ்துவோட கர்ப்பமாக இருக்கிறாங்க. அவங்க குழந்தை பெற்றுக்கிற காலம் வரும்பொழுது யோசேப்பு எனப்பட்ட அவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட கணவன் அவங்களோட கூட இருக்கிறாரு. ஆனால் குரானை பொறுத்த வரைக்கும் குரான் 19ஆம் அத்தியாயம் 22, 23ஆம் வசனங்களில் அந்த மிரியாம் என்பவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேரீச்சை மரத்துக்கடியில் இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்படி கர்ப்ப காலத்தில் இருக்கும் பொழுது ஜிப்ரில் என்ற தூதன் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி உனக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்கிறாரு. அதே போல் என்னதான் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக கொண்டு போயிட்டு அதை வந்து அவங்க மக்களிடத்தில், அதாவது யூதர்களிடத்தில் காட்டுறாங்க. அப்போ என்ன ஆகுதா, அந்த யூதர்கள் வந்து இவங்களை வந்து கீழ்த்தனமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குரான் 19ஆம் அத்தியாயம் 22, 23ஆம் வசனங்களில் இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் போது பைபிள் படி மரியாள் அவங்களுடைய கணவராகிய நிச்சயிக்கப்பட்ட கணவராகிய யோசேப்பு அவங்க கூட இருக்கிறாரு. அதே போல் காப்ரியல் தூதன் வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அவங்க குழந்தை பெற்றெடுத்ததுக்கப்புறம் 3 பேரும் இருக்காங்க. யார்? மரியாள், யோசேப்பு, குழந்தை இயேசு, ஜீசஸ் கிரைஸ்ட் குழந்தையா இருக்கிறாரு. இதை வந்துட்டு யார் முதல் முதல்ல பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஏரியாவில் அந்த லோக்கலில் உள்ள மேய்ப்பர்கள் இடத்துல வந்து ஒரு தேவதூதன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து பிறந்திருக்காருன்னா அந்த மேய்ப்பர்கள் தான் வந்து முதலாவதாக இயேசு கிறிஸ்துவை பார்க்குறாங்க. அப்போ இங்கே வந்து இந்த சம்பவத்துலேயுமே வந்துட்டு ரெண்டு இடத்துலையும் ஒரு வேறுபாடு வருது. ஏன்னா அங்கே வந்து யோசேப்பு எனப்பட்ட மிரியாமுக்கு நிச்சயிக்கப்பட்ட கணவன் இல்லை, அவங்க கூட இங்கே வந்துட்டு அவர் கூட இருக்கிற குழந்தை பிறக்கும் போதும் கூட இருக்கிறாரு. அடுத்ததாவது அவங்க செய்த அற்புதங்கள். இப்போ இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா வேதாகமத்தில் யோவான் 2ஆம் அதிகாரத்தில் தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். முதல் அற்புதத்தை அவர் வந்து 30 வயது கடந்து அவர் தேவனுக்கு கீழ்ப்படியும்படி ஞான ஸ்நானம் எடுத்த பிறகுதான் இந்த முதல் அற்புதத்தை செய்கிறார். அது என்னன்னா, கானா ஊர் கல்யாணத்தில் வந்து தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுறார். இதுதான் இயேசு கிறிஸ்து செய்த முதல் அற்புதம். ஆனால் குரானில் சொல்லப்பட்ட ஈசா நபி செய்த முதல் அற்புதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு சின்ன வயசுல இருக்கும்போது, அவர் குழந்தையா இருக்கும்போதே பேசுகிறாரு, தன்னுடைய தாயாகிய மரியம் இடத்துல பேசுகிறாரு. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி அப்படி சொல்லப்படவில்லை. அவர் 100% மனுஷனாய் பிறந்ததால் அவர்களுக்கு ஏற்றது போல அந்த வயது வந்த போதுதான் அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. அடுத்ததாவது ஈசா நபி என்பவர் செய்யக்கூடிய முதல் அற்புதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் குழந்தையா இருக்கும்போது, அதாவது குழந்தைன்னா ஒரு சின்ன பையனாக இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, களிமண்ணை எடுத்து அதுலேருந்து புறாவை செஞ்சு விட்றாரு. ஆனால் இந்த விஷயத்தை குறித்து குரானில் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர வேதத்தில் இந்த இவர் செய்ததாக கூறப்படும் இந்த அற்புதம் சொல்லப்படவில்லை. அதே போல் இயேசு கிறிஸ்து எடுத்த ஞான ஸ்நானத்தை பற்றியும் குரானில் எந்த ஒரு இடத்துலையுமே சொல்லப்படவில்லை. ஈசா நபி செய்த இந்த அற்புதம், அதாவது களிமண்ணை எடுத்து அதிலிருந்து புறாவை செய்த அற்புதம் வந்து குரான் 3ஆம் அத்தியாயத்தில் 49ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பைபிள்லேயும் சரி குரான்லேயும் சரி ரெண்டு பேருமே வந்து அதாவது இயேசு கிறிஸ்து வந்து தேவனுடைய வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் குரான்லேயும் வந்துட்டு ஈசா நபி வந்து அல்லாவினுடைய வாக்கு அப்படின்னு நம்புகிறாங்க. ஆனால் நாம் கிறிஸ்தவர்கள் அவர் அதாவது இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய வார்த்தை என்று நம்புவதில் இயேசு கிறிஸ்து வார்த்தை மாத்திரமல்ல, அவர்தான் கடவுள் என்றும் நம்புகிறோம். ஏனென்றால் அதாவது யோவான் 1:1 நம்ம என்ன வாசிக்கிறோம்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது அப்படின்னு வசனம் இருக்குது. அதே போல் யோவான் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் நம்ம என்ன படிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் பிதாவும் ஒருவராய் இருக்கிறோம்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. ஆனால் குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குரான் 4ஆம் அத்தியாயம் 171ஆம் வசனத்தில் வந்துட்டு அவர் வந்து தேவனுடைய வாக்காக இருக்கிறார், அல்லாவின் வாக்காக இருக்கிறார் என்றும் அவர் தேவ தூதன் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் குரான் 5ஆம் அத்தியாயத்தில் 78ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர்கள் எவர் வந்துட்டு ஈசா என்பவர் கடவுள் என்று சொல்கிறார்களோ அவர்கள் வந்து அல்லாவால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது தெளிவாக. ஸோ இந்த இடத்துலையுமே வந்துட்டு ஒரு ஒற்றுமையாக வருவது போல வந்துட்டு அது வித்தியாசமாக தான் போகுது. அவர் தேவனுடைய வார்த்தை. இப்போ நம்மளுக்கு தெரியும், ஆண்டவர் வந்துட்டு எல்லா படைக்கும் போது பிதா வந்துட்டு தன்னுடைய வார்த்தையினால் தான் படைத்தார். அப்போ இந்த வார்த்தை என்பது படைக்கப்பட்டதா இல்லை அதுதான் படைக்கும் சக்தி கொண்டதா அப்படின்ற கேள்விக்கு அவர்களிடத்தில் பதில் இல்லை.
நம்ம பைபிளில் வந்துட்டு இயேசு கிறிஸ்து வந்து தேவனுடைய குமாரன் என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் இதை வந்து அதுக்கு வந்து சாட்சி கொடுக்கிறார். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வந்துட்டு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை உலகத்தில் அனுப்பி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், குரான் 112ஆம் அத்தியாயம் 3ஆம் வசனத்தில் அல்லாஹ் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை, அதாவது அவர் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவரும் யாராலையும் பெறப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போது இது வந்துட்டு முற்றிலும் முரண்பாடான ஒரு கருத்தாக தான் இருக்குது. கடைசியாக முக்கியமான விஷயத்துக்கு வரும்பொழுது தான் நம்ம இப்போ பார்க்குறோம். மற்ற வந்துட்டு இயேசு கிறிஸ்துவை வந்துட்டு சிலுவையில் அறையந்த போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய வஸ்திரத்தை தங்களுக்குள்ள பங்கிட்டுக் கொள்கிறாங்க. ஆனால் குரான் 4ஆம் அதிகாரம் 157ஆம் வசனத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, ஈசா நபி வந்து மரிக்கவில்லை, அவரை வந்துட்டு அவர் யூதர்கள் தேடி வரும் பொழுது அல்லாஹ் வந்துட்டு என்ன பண்ணிட்டாராம், அவர்கள் கண்களுக்கு மறைவாக அவரை வானத்துக்கு எடுத்துக்கொண்டாராம். அதே போல் அவரை போல இன்னொரு ஒருத்தரை பிடிச்சி சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுகிறாங்க. இதுதான் சிலுவையில் அறையப்படாத இயேசு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாராம், நேர வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாராம். ஆனால் கடைசியில் இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம எப்படி கிறிஸ்டியன்ஸ் வந்துட்டு இயேசு கிறிஸ்து திரும்பி பூமிக்கு வருவார், ரகசிய வருகை இருக்குது, ரெண்டாம் வருகை இருக்குது அப்படின்னு நம்மளுடைய வேதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதோ, அவர்களுடைய குரானிலும் சொல்லப்பட்டிருக்கிறது ஈசா நபி மறுபடியும் பூமிக்கு வருவார், ஈசா நபி திரும்ப பூமிக்கு வருவார் என்பது இஸ்லாமியர்களும் நம்புகிறார்கள். அதே போல இயேசு கிறிஸ்துவை பற்றியான தீர்க்க தரிசனங்கள் வேதாகம தொடக்கத்திலிருந்து ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து மல்கியா 4ஆம் அதிகாரம் வரைக்கும் வருகிறது. ஆனால் இந்த ஈசா நபியை பற்றி குரானில் எந்த ஒரு தீர்க்க தரிசனமும் இல்லை. இவரை பற்றி முன்னறிவிப்பு மட்டும் இந்த ஜிப்ரீல் என்ற தூதன் மிரியாம் என்ற ஈசா நபியினுடைய தாய்க்கு கொடுக்கறது மட்டும்தான் இருக்குதே தவிர்த்து, வேதாகமத்தில், பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது போல 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவை பற்றியான ஒரு தீர்க்க தரிசனமும் இல்லை. வேதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, பைபிளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல இருந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து அந்த ஆண்டவர் சொல்கிறது என்னன்னா, அந்த சர்ப்பத்தின் தலையை அவர் நசுக்குவார், அவருடைய குதிங்காலை நீ நசுக்குவாய் என்று ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோக நம்ம சங்கீதங்களில் தாவீது அதிகமாக சொல்லியிருக்கிறார் இயேசு கிறிஸ்துவை பற்றிய தீர்க்க தரிசனங்கள், அவருடைய வஸ்திரத்தை பங்கிடுவதை பற்றிலும் இருக்கட்டும். பிற்பாடு ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவாக சொல்லியிருக்கிறார், ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவாள் என்று சொல்லியிருக்கிறாரு. அதே போல் மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று ஏசாயா 25ஆம் அதிகாரத்திலையும் ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து படப்போகிற பாடுகளை குறித்து அவர் தெளிவாக தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறார். ஆனால் குரானில் ஈசா நபி என்ற ஒரு நபரை பற்றி ஒரு தீர்க்க தரிசனங்களும் இல்லை. இது வந்து முக்கியமான ஒரு வேறுபாடு. அடுத்தது, இயேசு கிறிஸ்து மரிக்கும் பொழுது அவர் கூட இருந்து பார்த்தவர்கள் யார் என்று பார்த்தால், தன்னுடைய சீஷர்கள் 11 பேரும் இருந்தார்கள். அந்த யூதாஸ் காரியோத்தை தவிர மீதி 11 சீஷர்களும் இருந்தார்கள். மரியாள் இருந்தாங்க, மேரி மகதலேனா மரியாள் என்பவங்க இருந்தார்கள். செனகரிப் சங்கம் இருந்தது. பீலாத்து எனப்பட்ட அந்த அரசன் இருந்தார். இது போல அத்தனை பேர் இருந்தார்கள். இருந்து இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தை சாட்சியாக இருந்தார்கள். ஒருவருமே வந்துட்டு இயேசு கிறிஸ்து தப்பி ஓடியதாக எந்த ஒரு ரெக்கார்ட்ஸ்லையும் எழுதவில்லை. அப்போது இது வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இத்தனை பேர் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை நேரில் பார்த்துருக்குறாங்க. நேரில் பார்த்தவங்க மட்டும் இல்லை, ஒரு 3 நாட்கள் கழித்து பேதுரு, யோவான் மற்றும் அந்த ஸ்திரீகள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த கல்லறையில் போயிட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய உடலை பார்க்க போகிறாங்க. அப்போ அவங்க பார்க்க போகும்போது அவர்களுக்கு இன்னொரு அதிர்ச்சி என்னென்னா, அங்கே அவர் இல்லை அப்படின்னு ஒரு தேவதூதன் உட்காந்து அவர் கல்லறையில் சொல்கிறாரு. இயேசு கிறிஸ்து அவர் உயிர் தெழுந்துட்டாரு, உங்களுக்கு முன்பாக கலிலேயாக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்துட்டு உயிர்த்தெழுந்த இயேசுவையும் கண்டவர்கள் இவர்கள். அப்போது இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வந்து அவர்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, 40 நாள் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்தார்கள் அப்படின்னு அங்கே வந்து ஒரு சாட்சி கொடுக்குறாங்க. அப்போஸ்தலர் 1:9. இயேசு கிறிஸ்துவும் பார்த்தீங்கன்னா அதே போல் அவருடைய சீஷர்கள் அனைவருக்கும் வந்துட்டு 9 தடவை போல் வெளிப்படுறாரு. முதலாவதாக தோமா இல்லாத போது அவருடைய சீஷர்களை வந்து பார்க்குறாரு. பிற்பாடாக தோமா இருக்கும் பொழுது வந்து பார்க்குறாரு. அப்புறம் 7 சீஷர்கள் மட்டும் தனியாக இருக்கும் பொழுது வந்து பார்க்குறாரு. எம்மாவூர் சீஷர்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்க கூட வந்து பார்க்குறாரு. இது போக 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வந்துட்டு 500 பேருக்கும் மேற்பட்டோருக்கு வந்துட்டு அவர் தென்பட்டு ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாரு, பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் உட்கார்ந்துருக்கும் போது அவங்க கூட வந்து மீன் புசித்து சாப்பிட்டு போகிறாரு. ஸோ இப்படிப்பட்ட காரியங்கள் வந்துட்டு உயிர்த்தெழுந்த இயேசு செய்திருக்கிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா யோவான் 16:7 என்ன சொல்கிறாருன்னா, நான் போகிறது தான் உங்களுக்கு நல்லது, நான் போனால் தான் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு அனுப்ப முடியும் அப்படின்ட்டு இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார். அப்போது இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு தான் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் தான் இயேசு கிறிஸ்து 40 நாட்களுக்கு பின்பாக பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அதுக்கப்புறம் அவர் என்ன ஆகுது, அந்த அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் படிக்கும்போது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அங்கே எல்லாருக்கும் கொடுக்குறாரு. கடைசியாக என்னன்னா, இயேசு கிறிஸ்து வந்து ஒரு நியாயாதிபதியாக திரும்ப வரப்போகிறார். அவர் தான் நியாயம் தீர்க்க போகிறார். இதை அவர் உவமைகளில் சொல்லும் போது சொல்லியிருக்கிறாரு. வெளிப்படுத்தின விசேஷத்தில் வந்துட்டு யோவான் அப்போஸ்தலனுக்கும் இதை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஆனால் குரான்ல ஈசா நபி என்பவர் வந்துட்டு நியாயாதிபதியாக வருவதாக எங்குமே சொல்லப்படவில்லை. குரானில் உள்ள ஈசா நபி என்பது நியாயாதிபதியாக வர மாட்டார். அவர் என்ன பண்றார்னா, எப்பொழுது எடுத்துக்கொள்ளப்படுறார்னா, அவரை தேடி அடிக்க வரார்கள். அப்பொழுது என்ன பண்றாருன்னா, அவர் மேலே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுறார் என்று நம்புகிறார்கள் அவர்கள். சரி, இப்போ இவ்வளோ வித்தியாசத்தை பார்த்துட்டோம். யார் உண்மையான இயேசு? ஈசா நபியா, குரானில் சொல்லப்படக்கூடிய ஈசா நபியா, இல்லை பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படக்கூடிய இயேசு கிறிஸ்துவா அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் கட்டாயமாக நம்ம கொடுத்து ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரான் என்ற ஒரு நூல் வந்துட்டு நம்ம இயேசு கிறிஸ்து பிறந்து வாழ்ந்து மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒரு 580 ஆண்டுகளுக்கு பிற்பாடாக ஒருவர் பிறக்கிறாரு. அவர் பேர் தான் என்ன? முகமது நபி. அப்போ இந்த முகமது நபி என்பவர் தான் இந்த காரியங்களை ஈசா நபி என்பவரை பற்றி முழுக்க முழுக்க எழுதுறாரு. ஆனால் இவர் பிறப்பதற்கு 580 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்ம பரிசுத்த வேதாகமம் எழுதப்பட்டாயிற்று. இதை எழுதினவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இயேசு கிறிஸ்து, வேதத்தில் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்து, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்த பவுலாக இருக்கட்டும், அவர் கூட வாழ்ந்த பேதுரு மற்றும் யோவான் அப்போஸ்தலர்களாக இருக்கட்டும், கூட இருந்து வாழ்ந்து எல்லாத்தையும் கண்ணால் கண்ட சாட்சிகள் எழுதினது உண்மையாக இருக்குமா? இல்லை இவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு 580 ஆண்டுகளுக்கு பிற்பாடாக பிறந்து வளர்ந்து இப்படிப்பட்ட ஒரு கதையை எழுதின இந்த ஒரு ஈசா நபி என்ப நபர் உண்மையான நபராக இருப்பாரா? அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து குழந்தையிலே பேசினாரா அப்படின்னு கேட்டால் அது கட்டாயமாக கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் முழுக்க முழுக்க ஹியூமன் பீயிங்காக தான் இருந்தார். மனுஷ ரூபமாக இருந்து மனிதனாக பிறந்து நம்மை போலவே சோதிக்கப்பட்டு அவர் குற்றமில்லாதவராக காணப்பட்டார். அதாவது நீங்களும் நானும் எப்படி இந்த ஒரு ஹியூமன் ஃபார்மில் குழந்தையாக பிறந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் தான் பேச ஆரம்பிப்போமோ, அதே போல தான் அவரும் இருந்திருக்கிறார். ஏன்னா நம்மளுடைய பாடு என்னன்றது அவர் நம்மளுக்கு தெரிந்து பாடுபட்டதுனால தான் இன்றைக்கி நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறாருன்னு எபிரேயரில் படிக்கிறோம். அப்போது அவர் வந்து சூப்பர் நேச்சுரலாக வந்துட்டு பிறந்த உடனே அவங்க அம்மாட்ட பேசியிருப்பாரான்னு கேட்டால் கட்டாயமாக கிடையாது. அதே போல் அவர் தேவனுடைய நியாயத்துக்கு கட்டுப்பட்டு தான் இருந்தவர். அப்பொழுது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வந்து ஒரு களிமண்ணை எடுத்து ஒரு புறாவை செஞ்சு விட்டார் ஈசா நபி அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து செய்ததாக பைபிளில் சரித்திரமே இல்லை. இயேசு கிறிஸ்து தனது வளர்ப்பு தகப்பனாகிய யோசேப்புக்கும் அவருடைய தாயாராகிய மரியாளுக்கும் கீழ்ப்படிந்திருந்து 30 வயது வரைக்கும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இருந்து 30ஆம் வயதில் ஞான ஸ்நானம் பெற்ற பிறகுதான் தன்னுடைய ஊழியத்தை தொடங்குறாரு. இதுதான் தேவனுடைய நீதியும் கூட. அதாவது நீ ஒருவன் தேவனுக்குள் இருந்தால் தன் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்து அவர்களுக்குன்னு ஒரு வயது வரும் பொழுது தான் அவர்கள் தேவனுக்குமே சேவை செய்ய போகிறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து இதை மீறி இருப்பாரான்னு கேட்டால் கட்டாயமாக கிடையாது. அப்போது வேதத்தில் உள்ள இயேசுவும் குரானில் கூறப்படக்கூடிய ஈசா நபியும் வெவ்வேறு ஆட்கள் தான். அதே போல முக்கியமாக பவுல் சொல்லக்கூடிய விஷயம் நம்ம திருப்பி ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை தான் பிரசங்கிக்கிறோம்னு சொல்றாரு. அப்போ இதை சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்றாரு. கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனங்கள்ல சொல்றாரு, நாங்களோ இல்லை வேற ஒரு தூதரோ உங்களுக்கு நாங்கள் பிரசங்கித்ததை தவிர வேற ஒரு சுவிசேஷத்தை பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட கடவன் என்று சொல்லியிருக்கிறார் தெளிவா. அப்போ இப்படிப்பட்ட சிலுவையில் அறையப்படாத இயேசுவை பிரசங்கிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். நீங்கள் அந்த மார்க்கத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும், இல்லாட்டி உங்களுக்கு பரலோகம் கிடையாது, நரகம்தான் நிச்சயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.